வெளிநாட்டை பற்றி நிறையா பேர் நிறையா வீடியோஸ் போட்டிருக்காங்க, நானும் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் நெகட்டிவ். பாசிட்டிவை விட வெளிநாட்டை பற்றி போடுற வீடியோவில் நெகட்டிவ் தான் வந்து நிறையா சொல்லியிருப்பாங்க. வெளிநாடுங்கிறத வந்து வெறும் நெகட்டிவ் மட்டும் கிடையாது, பாசிட்டிவும் நிறையா இருக்குது. சில பேர்லாம் இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் இதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா சில பேர் போட்டிருப்பாங்க, ஐயோ நாங்கள் வெளிநாட்டில் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், எனக்கு சாப்பாடு கூட கிடையாது, என் பாத்ரூமில் அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் வீடியோலாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இல்லவே இல்லைன்னு சொல்லவே முடியாது. அங்கங்கே ஏதோ ஒரு சில இடங்களில் ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவங்க சொல்கிறது தான் அது அப்படியே சொல்கிறது, அச்சு மாறாமல் அப்படியே இருக்கும் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஒரு சில ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து கம்பல்சரி இருக்கும். அதை வந்து புரிஞ்சு, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பேருக்கு கால் பண்ணிக்கலுங்க, பத்து பேரும் பத்து விதமாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் அவங்க இடத்துல என்ன இருக்கோ அதை தான் வந்து சொல்லுவாங்க. எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, அந்த மாதிரி கஷ்டம் இருக்குது அப்படின்னு. எல்லா இடத்துலையும் அதே பிரச்சனை இருக்குங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம் வெளிநாடு வரணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் நம்ம ஒரு சில கோயிலுக்கெல்லாம் போனோம்னா அந்த சாமி தரிசனம் கொடுத்தா தான் நம்ம உள்ளேயே போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. சேம் அதே மாதிரி தான் நம்ம என்ன தான் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணாலும் நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் வந்தால் மட்டும் தான் உள்ளே வர முடியும்.